மேஷ ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட அற்புதமான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாங்க. மேஷ ராசியை பொறுத்த மட்டும் இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்கு. ஏழரை சனியில் இருக்கிறேங்க, அது வக்கர பயிற்சியாக இருக்குது, நான் எப்படி இருப்பேன்னு தெரியல, இப்போ வந்து நீங்கள் நான் சரியாக இருப்பேன்னு சொல்கிறீங்க, எனக்கு அது புரியலை, நீங்கள் தெளிவாக சொல்லுங்கன்னு சொல்கிறது எனக்கு கேட்குது. அதாவது இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வலுவாக இருப்பது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது தாங்க. அதே போல் பதின பதினோராவது இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அதுவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துலையும் பதினோராவது இடத்துலையும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக தாங்க இந்த காலகட்டம் இருக்குது. சுக்கிரனும் ராகுவும் உங்களுக்கு நல்ல நிலையில் இருப்பது ஒரு நல்ல அமைப்புங்க. அது எப்படின்னு பார்க்குறீங்களா? பண வரவு ஏற்படும். மேஷத்திற்கு பண வரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பை வந்து கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ராகுவும் சுக்கிரனும் உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதே போல யோகாதிபதியான சூரியன் நாலாவது இடத்துல புதனோட இருந்து உங்களுக்கு நல்ல அமைப்புல இருக்கிறது இன்னும் சிறப்புங்க. வீடு வாங்கலாம், வாகனம் வாங்குறது, இதை பற்றி ஏதாவது நீங்கள் வந்து ஏற்கனவே பிளான் போட்டு வச்சிருக்கீங்கன்னா அந்த பிளானுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குங்க. இது வரைக்கும் சொந்த வீடே இல்லைங்க, வீடு இல்லாமல் தான் இருக்கும், ஆனால் வாங்கணும்னு நினைக்கிறோம், தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட வீடு அமையும் யோகம் இப்போ இருக்குதுங்க. எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு நிறைவாக இருக்கக்கூடிய சிறப்பான காலமாக இந்த காலம் இருக்குது. இப்போ நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டுடும். உங்கள் பொருளாதாரம் எவ்வளவோ, உங்களுக்கு எப்படியெல்லாம் பிளான் இருக்குன்னு இது நாள் வரைக்கும் பிளான் போட்டு வச்சுருந்தா அதன்படி செயல்பட்டாலே போதும், உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டுடுங்க. அதே போல் மேஷ ராசிக்கு ஆறாம் இடம் வந்து மிக வந்து சுலபமான காலமாக இருக்குதுங்க. அதாவது இது நாள் வரையிலும் கடந்து வந்த காலத்தில் கடன் தொல்லை அதிகமாக இருந்திருக்கலாம். கடன் பிரச்சனை எந்த மேஷ ராசிக்கெல்லாம் அதிகமாக இருந்துச்சோ அவங்களுக்கு வந்து கடன் தொல்லையில இருந்து வெளிவருவதற்கான காலகட்டம் இதுதாங்க. ஆறாம் இடம் உங்களுக்கு சிறப்பான அம்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதுனால கடன் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் இனி பாதிப்புகள் ஏற்படுத்தாது. யார் என்னை வந்து கேட்பாங்களோ, எந்த இடத்துல நான் மாட்டிக்குவனோ, அவங்க கேட்டுட்டு நான் இல்லைன்ற சூழ்நிலையில் இருக்கும் பொழுது என்னை அசிங்கப்படுத்திடுவாங்களோ, என்னை வந்து வருத்தப்பட வச்சிருவாங்களோ, என்னை அவமானப்படுத்திடுவாங்களோன்னு எத்தனையோ மேஷராசிக்காரர்கள் புலம்புறது, அழுகிறது, கவலைப்படுறதுமா இருந்தீங்க இல்லையா? அந்த காலகட்டங்கள் படிப்படியாக மாறுவதற்கான காலம் இதுதாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பெரிய அளவில் கடன் தொல்லை இருக்காதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நிச்சயமாக மாறுவதற்கான காலம் இப்போது, நல்லபடியாக அமையறதுக்கான காலம் இது.
அழகாக வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வருமானம் முதல்ல ஏற்படும். வருமானம் இருந்தால் தானேங்க நான் கடனை அடைக்க முடியும் நீங்கள் சொல்கிறது தெரியுது. வருமானமே இல்லாதனால தாங்க கடனை கொடுக்கக்கூடாதுன்னாங்க நான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து சரிய போதிய வருமானங்கள் இல்லை, என் குடும்பத்தை நடத்துவதற்கே எனக்கு சூழ்நிலை சரியா இல்லை. அப்படி இருக்கும் பொழுது குடும்பத்துக்காக வாங்கின கடனை என்னால் இது நாள் வரைக்கும் முடிக்க முடியாமல் கஷ்டப்படுறேன்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அப்படிப்பட்ட மேஷ ராசிக்கு படிப்படியாக குறைப்பதற்கான காலம் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் இப்போ மாற்றம் ஏற்படுங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான நன்மைகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் பொழுது வருமானம் அதிகரிக்கும். நல்ல நேரம் மேஷத்திற்கு வந்ததன் காரணமாகவே வருமானம் அதிகரிக்கும். அதாவது ஒன்பதாவது இடத்துல குரு பகவான் இருந்து பார்க்கறது உங்களுக்கு பாக்கியம் தாங்க. பாக்கியத்தை நிறைவேற்றுறாருங்க. நீங்கள் எல்லா விதத்திலும் இனி வந்து கவலைப்பட தேவையில்ல. ஏழரை சனியில நான் வந்து ஜென்ம சனியில இருக்கிறேன், விரயச்சனியில இருக்கிறேன், பாதச்சனியில இருக்கிறேன்னு எல்லாரும் புலம்பினாலும் மேஷராசி அப்படி புலம்புவதற்கான வாய்ப்புகள் இல்லை. காரணம் என்ன, நீங்கள் உங்களுக்கு விரயச்சனியாக இருந்தாலும் விரயம் எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா கடன் அடைக்கிற மாதிரியோ ஏதோ ஒரு சில கடமைகளை செய்கிற மாதிரியா தாங்க இருக்குது உங்களுக்கு. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல இருந்து நல்லபடியான ஒரு வாழ்வாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப மேஷத்திற்கு இது நல்ல நேரமாக தாங்க இருக்குது. விரயச்சனியில இருந்தாலும் வக்கர பெயர்ச்சியாக இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு இன்னும் மேலும் உயர்ந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து பல நன்மைகளை ஏற்படுத்துறார். குரு சரியாக இருந்தாலே பெரும்பாலான பிரச்சனைகள் தன்னால தீந்துடும். அதனால வரக்கூடிய காலங்கள்ல குரு பகவான் மூலமாக உங்களுக்கு பலன் பல மடங்கு கிடைக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா திருமணம் திருமணம் நடக்காத இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக திருமண யோகம் உண்டாகுங்க. திருமணம் நல்ல வரன் அமைவதற்கான காலகட்டத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அதாவது இந்த மாதத்திற்கு இறுதியாகவோ இல்லை அடுத்த மாதத்தின் ஆரம்பத்திலேயோ பார்க்கும் பொழுது குரு பகவான் மூலமாக உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான ஒப்பந்தம்னா ஏற்பட்டுடும். உடனடியாக திருமணம் நடக்கும்னா அப்படியே திருமணம் நடக்கும்னு கிடையாது, அதற்கான ஒப்பந்தம் ஏற்படும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மேஷராசிக்காரர்களுக்கு அவங்க துணை யாருன்னு கரெக்டாக கன்ஃபார்மாக கண்டுபிடிக்கிற காலகட்டமாக கூட இது இருக்குது. அதை நிச்சயதார்த்தம் பண்ணுறது, பூ முடிக்கிறது சொல்லுவாங்க, இல்லை பூ வைக்கிறது சொல்லுவாங்க.
அதாவது இரு வீட்டார்கள் சம்பந்தம் பேசுவதற்கான காலகட்டம் இந்த காலகட்டம் அருமையாக இருக்குதுங்க. அதனால் இப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு மேஷராசியை பொறுத்தவரையிலும் குரு பலன் உங்களுக்கு நல்ல இடத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால தாராளமாக திருமணம் செய்யக்கூடிய யோகம் பெற்றவர்களாக இருக்கிறீங்க. அதே போல் மேஷராசிக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மூன்றாம் இடத்திற்கு சுக்கிரன் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருப்பது உங்களுக்கு இந்த காலம் சிறப்பு மிக்க காலமாக மாற்றி கொடுக்குதுங்க. சுக்கிர பகவான் மட்டும் ஒரு ராசியில சரியான இடத்துல இருந்து சரியான அமைப்புல இருந்துட்டாலே உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பல சிக்கல்கள் அதுவா தீர்ந்து போயிடுன்னு அர்த்தம். எப்படியோ வருங்க. அது எப்படி வரும், இப்படி வருமா அப்படி வருமாலாம் கிடையாதுங்க. உங்களுக்கு கரெக்டாக என்ன வரணும் எப்படி வரணுமோ அது இறைவன் மூலமாக தருவது தான் சுக்கிரன் வலுவாக இருந்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள். உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக இந்த சுக்கிர பகவான் இருக்கார். அதே போல் ஆறாவது இடத்துல உங்கள் ராசிநாதன் இப்போ இருக்கிறாருங்க. ஆறாவது இடத்துக்கு வர்றது ரொம்ப சிறப்புங்க. ஆறாவது இடத்துல இருந்து எனக்கு என்ன பலனுங்க கொடுத்துருவாரு அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா, இது நாள் வரைக்கும் இருந்து வந்த எதிர்ப்புகள்லாம் விலகிறதுக்கான காலம் உருவாகுதுன்னு அர்த்தங்க. எப்படியோ ஒரு எதிர்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். எதிர்ப்புகள் இருந்தாலே நாம் வந்து மேலே ஓங்கி வளர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுடும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நாமளை வந்து அப்படியே போட்டு அமுத்தி வச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அப்படிப்பட்ட காலங்கள் இப்போ மாறப்போகுதுன்னு அர்த்தம். உங்களை இனிமேல் எதிரியாக யாரும் நினைக்காத அளவுக்கு உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதனால் முதல்ல என்ன பண்ணுறாரு, உங்கள் கூட இருக்கிற எதிரிகளை அவங்களே விலக வச்சிடுறாரு. எப்படியோ ஒரு விதத்தில் உங்ககிட்ட பகை பாராட்டிக்கிட்டு இருந்தவங்க கூட தன்னால் அவங்களே வந்து அந்த எதிர்ப்பை குறைச்சிக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. இந்த நாள் வரைக்கும் உங்களை ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க. பேசியே உங்களை கொண்டவங்க நிறைய பேர் இருக்கலாம், அவமானப்படுத்தி இருக்கலாம். சில விஷயங்களை உங்களுக்கு தராத அளவுக்கு, உங்களுக்கு கொடுக்க கிடைக்காத அளவுக்கு அவங்க வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அதெல்லாம் இயற்கையாகவே குறைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்ப்புகள் குறையக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறதுனால நீங்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாக மாறிடுதுங்க. இந்த காலம் யோகமான காலத்தை அமையக்கூடிய காலமாக தான் இருக்குது. இந்த காலம் வந்து யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குது. இந்த காலத்தை நீங்கள் சரியாக கையாளணும். அதே போல் பொதுவாக வந்து ஆறாவது இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருப்பது இன்னும் பலம் தாங்க. காரணம் என்னென்னா, உடல் ரீதியான பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைபாடெல்லாம் இருந்தவங்களுக்கு தன்னாலேயே செலவு வந்து குறையுங்க. மருத்துவ செலவெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
எனி டைம் ஹாஸ்பிட்டல்லே இருந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க மேஷத்தில். அப்படி பார்க்கும் பொழுது அவங்களுக்கு சரியான ஒரு மருத்துவம் வந்து அவங்களுக்கு புரிதல் ஏற்படும். யாரை பார்க்கணும்னு தெரியாது, எந்த இடத்துக்கு போய் நம்ம மருத்துவம் பார்க்கணும்னு தெரியாமல், எந்த நோய்க்கு எந்த மருந்து சாப்பிட்றதுன்னு தெரியாமல் பலர் சிக்கல்லையே நிறைய ஆக்கிக்கிட்டீங்க. வேறு விதமாலாம் பிரச்சனை போயிருக்கும். இந்த மருந்து சாப்பிட்றதுக்கு அந்த மருந்து கொடுத்துருப்பாங்க அந்த டாக்டர் அவருக்கு. ஏன்னா அந்த டாக்டர் எதுக்கு நீங்கள் தெரியாமல் போனதுனால அவர் பொது மருத்துவத்தில் கொடுத்துருக்கலாம். உங்களுக்கான மருந்து, உங்களுக்கான சரியான மருத்துவம் கிடைக்கும் பொழுது அந்த வந்து நோய் வந்து குறையறதுக்கான வாய்ப்பை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாம் தீர்வதற்கான காலகட்டம் அது. விரைவில் எல்லாமே சரியாயிடுன்ற அளவுக்கு உங்கள் மனசுலேயும் ஒரு தைரியம் கிடைக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் எனக்கு சரியாகாதோ, நான் அவ்வளோதானோ நினச்சிருப்பீங்க. எந்த மருந்து சாப்பிட்டாலும் எனக்கு வந்து ஒன்றுமே குறையலை, எல்லாமே பிரச்சனையாகவே இருக்குன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், உடல் பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதனால இனி வந்து உடல் விரைவாக சரியாகக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க. அதே போல் உங்களுக்கு நல்ல மருத்துவங்கள், நல்ல மருத்துவர்கள், நல்ல மருந்துகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் எளிமையாக அதுவே வரும், அதுவே வழிவகை ஏற்படும். உடல்நிலையில் நல்ல மாற்றம் ஏற்படும், மனநிலையில் அதே போல் மாற்றம் ஏற்படும். ஏன்னா உடம்பு சரியில்லைனாலே முத மனசு தான் ரொம்ப கவலைப்படும், நமக்கு என்ன ஆயிடுமோ அப்படிங்கிற பயத்திலே இருந்திருப்பீங்க இல்லைங்களா? அதை எல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டம் சரியான அமைப்பில் இப்போ இருக்குது. அதே போல் மேஷராசியில் ஐம்பது வயதை கடந்தவர்களுக்கு ஒரு பயம் இருக்கும், பதட்டம் இருக்கும். நமக்கு வந்து இப்போ ஏழரை சனி வந்திருக்கே, அதுவும் விரயச்சனி இருக்கே, இப்போ நமக்கு ஏதாவது ஆயிடுமோ, நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, தேவையில்லாத வம்பு வழக்கு ஏதாவது வந்துருமோ அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள் ஒரு கவலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். மேஷராசிக்கு அது வந்து அந்த அந்த வயதுக்கு ஐம்பது வயது ஆளுக்கு கொஞ்சம் ஒரு பதட்டம், பலகீனம், அதையெல்லாம் அந்த மனசு போட்டு குழப்பம், இது எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ அப்படிப்பட்ட மேஷராசிக்கு ஒரு புரிதல் இருந்தால் மட்டும் போதுங்க, கவலையே படாதீங்க. ஏழரை சனியில் உங்களுக்கு எந்த விதத்திலும் குறைகள் கிடையாது. அதாவது விரய சனியாக இருக்கும் பொழுது இப்போ வக்ர பெயர்ச்சி ஏற்படும் பொழுது பல மாற்றங்கள் உங்களுக்கு சரியாக வந்துருங்க. முதல்ல உங்களுக்கு வருமானம் சரியாக அமைஞ்சிரும். வருமானம் சரியாக அமைஞ்சிட்டாலே நீங்கள் வந்து பல பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தவிர்த்துடலாம், ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிடலாம். ஏன்னா பொருளாதாரம் இல்லாத பட்சத்துக்கு தான் நமக்கு எல்லா பலமும் இருந்தாலும் பொருளாதாரம் இல்லைன்ற இடத்துல தான் நம்ம எல்லாத்தையும் இழக்கிற மாதிரி ஆயிடுது. இப்போ உங்களுக்கு வருமானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருக்கிறதுனால உங்களுக்கு கவலைகளை விட்டு வெளியே வரக்கூடிய காலம் தாங்க இது. ஆனால் என்னதான் வருமானங்கள் இருந்தாலும் செலவாகிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு செலவு இருந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு ஒரு சிலருக்கு அது சுப விரய செலவாக கூட மாறலாம்.
பிள்ளைகளை கல்யாணம் பண்ணுறது, படிக்க வைக்கிறது, வெளிநாட்டுக்கு அனுப்புறது, ஏதோ ஒரு விதத்தில் வீடு கட்டுறது, இடம் வாங்குறதுன்னு சொல்லிட்டு பொருளாதார ரீதியாக அது சுபவிரய செலவாக மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் பலருக்கு அது இயற்கையாகவே அமையும். அவங்க பிளான்லாம் கூட போட மாட்டாங்க, அதுதான் அவங்களுக்கு அந்த சூழ்நிலை அமையிறது. அப்படி ஒரு விரயம் சுப விரயமாக அவங்களுக்கு ஒரு சில மேஷராசிக்கு இது அமைந்தே தீருங்க. ஆனால் அதுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வருமானம் அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக அந்த கரெக்டாக உங்களுக்கு என்ன இருக்கோ அந்த அளவுக்கு தான் செலவுகள் இருக்கும். கடன் பெரிய உங்களுக்கு வாங்கக்கூடிய அம்சம் இல்லை, கடன் வந்து வராது. ஆனால் இந்த காலகட்டத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடியது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியாக வரார். அந்த டைம் தான் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா விரச்சனையில் வந்து நான் கவனமாக இருக்கிறேன், இல்லை விரைச்சனையில் தான் நம்ம கவனமாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சாலும் அது வந்து தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் கவனமாக இருக்கிறது தப்பு கிடையாது, இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. ஆனால் இந்த ஜென்ம சனியாக மாறும் பொழுது உங்களுக்கு பின்னடைவுகள் ஒரு சில இடங்கள்ல வந்தே தீருங்க. அது நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு முன்னேற்றத்தில் வந்து தடைப்படுற மாதிரியான இடங்களாக மாறக்கூடிய காலம் அந்த காலமாக தான் இருக்குது. அந்த காலம் வரும்பொழுது அப்போ எப்படி சரி பண்ணிக்கலாம், என்ன பண்ணலாம், எப்படி பிளான் பண்ணிக்கலாம்னு அப்போ பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ இருக்கும் பொழுது ஏழரை சனி ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து பெரிய சோதனைகள் தராதுங்க, பெரிய வேதனைகளும் தராது. நிறைவான ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது இந்த காலகட்டம். நடக்கும் காரியம் அத்தனையுமே உங்களுக்கு யோக பலனை தரக்கூடியதாக இருக்குது. இது வந்து உங்கள் மனசுக்குள்ள ஒரு நிம்மதியையும் நிறைவான ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான். நீங்களா எதையாவது போட்டு மனசுக்குள்ளே குழப்பாமல் இருந்துக்கிட்டு கவலைப்படாமல் இருந்துக்கிட்டு இருந்தாலே போதுங்க. ஏன்னா வரக்கூடியது வரட்டும், அந்த டைம் நாம் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு அந்த டைம் தான் முடிவு பண்ணணும். ஒரு சில விஷயங்களை அந்தந்த நேரங்களில் நம்ம சரி பண்ணாலே அது மட்டும் போய்கிட்டே இருக்கும். அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பு மிக்க காலமாக தாங்க இருக்குது. மேஷராசியை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் அற்புத பலன்களை கொடுக்கக்கூடிய கிரக பலன்கள் நல்லா இருக்குது. அதை நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல் கரெக்டாக எடுத்துக்கிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு உரியதாக மாறிடுங்க.